பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தர்மபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் பக்தர் மற்றும் பொதுமக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள சட்டைநாதர் தேவஸ்தானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் கட்டளை மடத்தில் தர்மபுரம் ஆதீன 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ லீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாசிரியா சுவாமிகள் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், விவசாயிகள் தங்களுடைய உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியை 4 நாட்கள் மெய் மறந்து கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாளாக பொங்கல் திருநாள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். பொங்கல் திருநாள் உழைப்பிற்கும் நன்றி தெரிவிக்கின்ற விழாவாகவும், பெரியோரை வணங்கும் விழாவாகவும், சூரியன் இந்திரனை கொண்டாடுகின்ற விழாவாகவும் அமைந்துள்ளது எனவும், அனைவரும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று சிறப்போடு பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என கூறி அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்லாசிகள் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தன்னூர் மாத வழிபாட்டை முன்னிட்டு அவர் சீர்காழி சட்டநாதர் சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார்.
4 நாட்கள் விழாக்களாக தமிழர்களுடைய விழா இயற்கையோடு கூடியதாகவும் அந்த மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். ஆகையினால் இந்த பொங்கல் பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்ற மகிழ்ச்சியோடு எப்படி ஒவ்வொருவர்களும் பொங்கு உள்ளக்களிப்போடு அதை கூவி அழைக்கின்றார்களோ அது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் உண்மையாக இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து இந்த வாழ்க்கை வாழ்கின்ற வாழ்க்கை தான் தமிழர்களுடைய வாழ்க்கையாக அமைகிறது. இந்த வாழ்க்கை நல்ல விதமாக அமைவதற்கு பொங்கல் நாளில் நாம் எல்லோரும் உறுதி பூண வேண்டும். பொங்கல் விழாவில் சென்ற ஆண்டு, அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கொப்ப இந்த புத்தாண்டும் ஆங்கில புத்தாண்டும் இந்த மார்கழியில் தான் பிறக்கிறது. அதனால் மகர சங்கராந்தி விழாவாகிய பொங்கல் திருநாளை அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி நலம் பெறுவோம்.